தம்பி முத்துக்குமரன் அவர்களை பேச அழைக்கிறோம் என் பத்திரிக்கையாளர் குடும்பத்துக்கு வணக்கம் உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கிருந்து கனியனன் நேர்காணல் செஞ்சிருக்கேன் அண்ணனை நேர்காணல் செஞ்சிருக்கேன் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு ஏன்னா எதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கிறத பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற அந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கைய பிடிச்சு நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவா நம்ம அலட்சியப்படுத்துற நம்மளோட உடைமைகளா இருக்கிற அப்பா அம்மா மனைவி மாதிரியான உறவுகளுடைய உணர்வையும் கொஞ்சம் சத்தமா சொல்லி செல்லமா ஒரு அற அரைஞ்சு மனுஷ மனுஷனா வாழ்றதுக்கான வழிய போட்டு கொடுக்கிற எளிய மனிதர் தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் சமுதிர கன்னியாண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம் இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் சமுதிர கணி அது தமிழ் சினிமா எப்பவும் விட்டதே கிடையாது பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இனமேனு கனியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில உட்கார வச்ச கனி என்னனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி சேகுவார சொன்ன உன்னே ஒன்னு சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கன்னு நினைக்கிறேன் சேக்வாரா சொல்லுவார நான் வீழ்ந்து விட்டால் என்ன என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள் தோட்டாக்கள் ஒருவோரும் தூங்குவதில்லைன்னு சொல்வார் அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கிற இந்த சமுதிரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும் தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி நன்றிப்பா அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க என்று கேட்கும் அளவு